மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்வி தொலைக்காட்சியின் கவிதை பேழையின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பாடம் 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பம் பொருண்மையில் அமைந்த கவிதை பேழை பெருமாள் திருமொழி. இந்த பாடம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதனை எழுதியவர் குலசேகர ஆழ்வார். தமிழ் இலக்கியங்களின் வரலாற்றை காண்போமானால் சங்க இலக்கியம், நீதி இலக்கியம், பக்தி இலக்கியம், காப்பிய இலக்கியம், சிற்றிலக்கியங்கள், பிற்கால இலக்கியங்கள், உரைநடை இலக்கியங்கள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அவற்றுள் பக்தி இலக்கியங்களை காண்போமானால் கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரை விரவி கிடக்கின்றன. பக்தி இலக்கியங்களில் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தமது பக்தி இலக்கிய பாடல்களை பாடி தொகுக்கப்பட்டுள்ளன. திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் 12 ஆழ்வார்கள் பாடியுள்ளனர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் தமிழகத்தில் மட்டுமே பாடப்பட்டுள்ளன. வடக்கு எல்லையாக கைலாயம் மட்டுமே அந்த பாடுபொருளாக அமைந்துள்ளது. ஆனால் ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் உலகில் எல்லா மூலைகளிலும் இருக்கக்கூடிய வைணவ தலங்களை பற்றி 108 திருத்தலங்களை பற்றி பாடல்கள் பாடியுள்ளனர். அப்போ தமிழகத்தோடு நின்றுவிட்ட இந்த சைவ இலக்கியம், அதையும் தாண்டி வைணவ இலக்கியம் எல்லா மாநிலங்களிலும் விரவி அந்த ஆழ்வார்கள் சென்று அங்கு பாடல்கள் பாடியுள்ளனர். திவ்ய தேசங்கள் 108 என்று வகுக்கப்பட்டுள்ளன. இந்த 108 திவ்ய தேசங்கள் தமிழகத்திலேயே பெரும்பான்மையாக அமைந்துள்ளன. வானுலகத்தில் 2 அமைந்துள்ளது. மொத்த திவ்ய தேசங்கள் 108 எனினும் தமிழகத்தில் 84, கேரளத்தில் 11, ஆந்திராவில் 2, உத்தரப்பிரதேசத்தில் 4, உத்தரகாண்டத்தில் 3, குஜராத்தில் 1, நேபாளத்தில் 1, விண்ணுலகத்தில் 2 என 108 திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளன. உலகம் முழுவதும் வைணவர்கள், வைணவ இலக்கியங்கள், வைணவ கோவில்கள் இருக்கின்றன என்பதற்கு இந்த திருப்பாடல்களே சான்றாக அமைகின்றன. அவற்றுள் அந்த பன்னிருவருள் ஒருவராக குலசேகர ஆழ்வார் விளங்குகிறார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருந்து எடுக்கப்பட்ட இப்பாடல் முதலாயிரத்தில் 691வது பாடலாக இப்பாடல் அமைந்துள்ளது. இது பெருமாள் திருமொழி என்னும் பகுதியில் இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவரது காலம் என்று பார்ப்போமானால் கிபி 8ஆம் நூற்றாண்டு, அதாவது 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டு வரையில் இருக்கக்கூடிய காலப்பகுதியில் பக்தி இலக்கியங்கள் வளர்ச்சி பெற்றுள்ளன. அந்த பக்தி இலக்கியங்களில் காப்பியங்களும் அடங்குவன. இந்த 12ஆம் நூற்றாண்டு என குறிப்பிடப்படக்கூடிய கம்பராமாயணம் வைணவ காப்பியமாக அமைந்துள்ளது. ஆக 8ஆம் நூற்றாண்டிலிருந்து 12ஆம் நூற்றாண்டுகள் வரையில் பக்தி இலக்கிய காலங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளன. குலசேகர ஆழ்வார் என்று பார்க்கும்போது இவர் கரூரை ஆட்சியாக கொண்டுள்ள சேர அரசர்களோட வாரிசாக கருதப்படுகிறார். இந்த குலசேகர ஆழ்வார் பாடிய மொத்த பாடல்கள் அனைத்துமே பெருமாள் திருமொழி என பகுக்கப்பட்டுள்ளன. குலசேகர ஆழ்வார் தமிழகத்தில் மட்டுமே மிகுதியான பாடல்களையும் கேரளத்தில் ஒரு பதிகத்தையும் பாடி சிறப்பித்துள்ளார். 4000 திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட பக்தி இலக்கிய பாடலாகும். இது இந்து மதத்தின் வைணவ சமயத்தின் ஓர் ஆதாரமாக தமிழ் மறையாக கொண்டாடப்படுகிறது. கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரைக்குள் வைணவ சமயத்தின் ஆழ்வார்கள் 12 பேரால் இயற்றப்பட்டது இந்நூல். 10ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த நாதமுனி என்பவர் ஆழ்வார்கள் அருளிச் செயல் என இந்நூலை தொகுத்தார். பின்னர் வந்த மணவாள மாமுனிகள் நாதமுனிகள் தொகுத்த ஆழ்வார்களின் பிரபந்தத்தோடு திருவரங்க அமுதனார் செய்த ராமானுசர் நூற்றாண்ட அந்தாதியும் சேர்த்து 4000 திவ்ய பிரபந்தம் என அழைக்கும்படி அருளினார். திவ்யம் என்ற சொல் மேலான என்னும் பொருளில் அழைக்கப்படுகின்றன. பல வகைப்பட்ட பாடல்களின் தொகுப்பு பிரபந்தம் என்ற சொல்லை குறிக்கின்றன. இந்நூல் தமிழர் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம், திராவிட பிரபந்தம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டுள்ளன. தமிழ் பேசும் வைணவர்கள் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், பிற மொழிகள் பேசும் வைணவர்களாலும் இன்றும் தினமும் படிக்கப்பட்டு வருகிறது என்பது இதன் சிறப்பாகும். முதலாயிரம் 947 பாடல்களையும், பெரிய திருமொழி 1144 பாடல்களையும், திருவாய்மொழி 1102 பாடல்களையும், இயற்பா 817 பாடல்களையும் கொண்டுள்ளது. 12 ஆழ்வார்கள்: பெரியாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார் என 12 அமைகின்றனர். இதன் பாடுபொருள்: இந்த பாடல்கள் அனைத்தும் பெருமாளையும் அவரது பல்வேறு அவதாரங்களையும் குறித்து கூறுகின்றன.
இப்பாடல்கள் 108 திவ்ய தேசங்களில் பாடப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பில் சுமார் 1100 பாடல்கள் நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டதாகும். இப்பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை 3892 ஆகும். 4000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி 4000 திவ்ய பிரபந்தம் என்னும் நூலினை சிறப்பு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வைணவர்களின் இந்த பன்னிருவர்களின் அற்புதத்தை பெரும்பாலும் மற்ற ஆசிரியர்கள் செய்ய முடியாத அளவிற்கு 10 அவதாரங்கள், அந்த அவதாரங்களில் நிகழ்ந்துள்ள அவதார செய்திகள் இவற்றை அனைத்தையும் தொகுத்து தன்னோட பாடல்களில் ஒவ்வொரு பாடல்களிலும் ஒவ்வொரு அவதாரம் ஒவ்வொரு குறிப்பு என அந்த 10 அவதாரத்தில் நிகழ்ந்த அனைத்தையுமே அவர்கள் தம் பாடல்களில் இயற்றியுள்ளனர். 4000 பாடல்களில் ஒவ்வொரு பாடல்களை எடுத்துக்கொண்டாலும் 10 அவதாரத்தில் ஒரு அவதாரமாவது ஒவ்வொரு பாடலிலும் அமைக்கப்பட்டிருப்பது அதன் சிறப்புடையதாகும். ஆக ஆழ்வார்களுக்கும் நாயன்மார்களுக்குமான வித்தியாசம் என்னவெனின், ஆழ்வார்கள் அந்த 10 அவதாரங்களில் நடந்த அனைத்து செய்திகளையும் பதிவு செய்துள்ளனர். நாயன்மார்கள் வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்களையும் தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய இறைவனை மட்டுமே தன்னுடைய குறிப்புகளில் பாடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வித்தியாசப்படக்கூடிய இடம் எதுவெனில், ஆழ்வார்கள் முழுவதுமாக அந்த 10 அவதாரங்களை மட்டுமே அந்த பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும். சில இடங்களில் அந்த திருத்தலத்தில் சில குறிப்புகளை அவர்கள் பதிவு செய்துள்ளனர். ஆனால் திருமுறைகளில் முழுவதுமே அந்த திருத்தலத்தை பற்றியதாகவே இருக்கும். இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த வைணவ இலக்கியம் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. சைவ இலக்கியம் தமிழ்நாட்டில் முழுமையாக விரவி இருக்கிறது. அதனால்தான் தென்னாடுடைய சிவனையே போற்றி என்று அனைவரும் போற்றும் அளவிற்கு தமிழ்நாடு முழுவதுமே சைவம் என்ற நிலையில் உள்ளது. ஆக படையெடுப்பின் போதோ அல்லது வெவ்வேறு ஆட்சியாளர்களின் போதோ இந்த சமயங்களின் தாக்கம் என்று கூறும்பொழுது ஆழ்வார்களின் அந்த வைணவ தாக்கம் பிற மாநிலங்களிலும் சைவ தாக்கம் தமிழகம் முழுவதும் விரவி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆக இந்த கொள்கை எதற்காக ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சேர்ந்து பக்தி இலக்கியத்தில் இத்தகைய நிலையை ஏன் அவர்கள் உருவாக்க வேண்டும்? இதற்கு காரணம் பக்தி நெறி மட்டுமே மனிதனை நல்வழிப்படுத்தும் என்பதற்காகவே அந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தன்னுடைய கடவுளை அந்த பாடல்களோடு இணைத்து தான் சொல்ல வேண்டிய செய்தியை கடவுளோடு சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதில் இந்த பக்தி இலக்கியங்கள். இந்த குலசேகர ஆழ்வார் 12 ஆழ்வார்களில் ஒருவர். இவர் குலசேகர பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் சேர அரச மரபை வந்தவர் என்றும் குறிப்புகள் கூறுகின்றன. இவருடைய பாடல்கள் அனைத்தும் அறிவியல் சார்ந்ததாகவும் அதே நேரத்தில் ஒரு இறைவன் மீது பற்று மிக்க பாடல்களாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு. இவர் பாடிய இந்த திருமுறையில் இருக்கக்கூடிய இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய 10 பாடல்களும் ஆண்டவன் மீது எந்த அளவிற்கு நாம் பற்று வைக்க வேண்டும் நிலையை உணர்த்தக்கூடியதாக அமைந்துள்ளது. நம்மோட பாடப்பகுதி பொருண்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறிவியல் தொழில்நுட்பம். அப்போ ஏன் இந்த பாடலை எடுத்து வந்து இங்கே பக்தி இலக்கிய பாடலை ஏன் இங்கே கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அறுவை சிகிச்சையை இந்த பாடப்பகுதி விளக்குகிறது. அதாவது மருத்துவர் இடத்துல போகிறோம், அடிபட்ட காயங்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இதை சரி பண்ணக்கூடிய நிலை அந்த அறிவியல் தொழில்நுட்பம் வாயிலாக நடக்கக்கூடியதுன்றதுனால இந்த பாடப்பகுதியை இங்கே கொண்டு வந்து நம்ம வச்சுருக்கிறோம். முதல் முதல்ல அதாவது அறுவை சிகிச்சை என்ற செய்தி மணிமேகலையில் சொல்லப்பட்டிருக்கு. மணிமேகலையின் தோழி சுதமதியின் தந்தையார் அந்த மாடு முட்டி குடல் சரிந்த நிலையில் இருக்கின்ற நிலையில் அந்த குடலை உள்ளே வைத்து தைத்த நிகழ்வு மணிமேகலையில் சொல்லப்பட்டிருக்கு. இது அறுவை சிகிச்சை பற்றிய செய்தி. அதற்கு அடுத்து கண்ணப்ப நாயனார் புராணத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு உறுப்பை வேறு ஒருவருக்கு மாற்றி வைக்க முடியும் அப்படின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போது அறுவை சிகிச்சையும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையும் இந்த ரெண்டு இலக்கியங்களும் சான்றாக அமைந்துள்ளன. அதே செய்தியை மையப்படுத்தி நம்ம குலசேகர ஆழ்வார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடலில் கட்டி இருக்குது, அந்த கட்டியை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மருத்துவர் இடத்துக்கு போகிறோம். அந்த மருத்துவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடலை கிழிச்சு தான் அந்த மருத்துவ தொழில் செய்வார். அதாவது அந்த கட்டியை சரி பண்ணுவார். அந்த வகையில் உடலை கிழிக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம நண்பர்கள் இருக்கோம். நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு நண்பன் தன்னை துன்புறுத்திட்டான், அடிச்சிட்டான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து அந்த நண்பனிடத்தில் பேசுறதையே நிறுத்திடுவோம். ஆனால் இங்கே மருத்துவர் இடத்துல நம்ம போகிறோம், அவரும் கத்தி எடுத்து கீறுறார். ஏற்கனவே நண்பன் வார்த்தைகளால் காயப்படுத்தி விட்டான் மனசை. ஆனால் இங்கே கத்தி எடுத்து உடலை கீறுகிறார். ஆனால் திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதே மருத்துவர் இடத்துல நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் என்ன? நண்பன் மனதை காயப்படுத்தி விட்டான், மருத்துவர் உடலை காயப்படுத்தி விட்டார். ஆனால் மருத்துவர் செய்தது என்னுடைய நலனுக்காக என்பதால் நான் திரும்ப திரும்ப அவரிடத்துல போயிட்டு இருக்கேன். ஆனால் நண்பன் செய்தது அவனுடைய நலத்துக்காக அப்படின்றதுனால என்ன அவன் நீக்கிட்டான்றதுனால நம்ம அவனை வெறுத்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ தன்னோட உடலை அறுத்து காயப்படுத்தினால் கூட மருத்துவரிடத்தில் அன்பும் பாசமும் நம்ம மிகுதியாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் இதுதான் அறிவியல் செய்தி. ஆனால் அதுக்கு அடுத்து சொல்ல போகிறது சமய செய்தி. அப்போ அறிவியல் செய்தி என்பது அறுத்து அந்த உடலை சரி செய்தல்.
கட்டியை அகற்றுதல். இதை நம்ம கிராமப்புறங்களில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த கட்டியை அறுத்து சூடு வைப்பாங்க. அது என்ன சூடு வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் கட்டி அறுத்து வேர் பிடுங்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கட்டியை அறுப்பாங்க, ஆனால் காய்ச்சின இரும்பை அந்த கட்டியில் வைத்து சூடு வச்சாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் இறந்து விடும் அப்படின்றதுக்காக அவங்க அந்த செய்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் புற்றுநோய் என்ற அடிப்படையில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். புற்றுநோய்னா காயம் கட்டி வந்திருக்கோம். கட்டி வந்தால் அதை சுற்றி அந்த கட்டிகளை மட்டும் இல்லாமல் அதை தாண்டி இருக்கக்கூடிய தசைகளையும் அறுத்தெறியக்கூடியது இருக்குது. ஆனால் அதை செய்யாமல் அந்த காய்ச்சிய இரும்பால் அந்த கட்டியில் வச்சாங்க, சூடு வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கட்டி அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அதில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தொற்று எதுவுமே இல்லை அப்படின்றது நாட்டு மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஒரு மருத்துவ செய்தியை இந்த சமய இலக்கியங்களில் கொண்டு வந்து சேர்க்கிறார். என்ன சொல்கிறாங்க ஏன் அப்படின்னு சொன்னால், இது எப்படி நாம் ஒரு மருத்துவர் தன்னை உடலால் கீறி துன்புறுத்திய போதும் நம்ம அவரிடத்துல திரும்ப திரும்ப நான் போயிட்டு அவரிடத்துல அன்பு செலுத்துகிறோமோ அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் கடவுளே நீ கொடுத்தாலும் உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. அந்த பாடற்பகுதியை பாருங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளாய் உனதருளே பார்ப்பன் அடியேன். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல். அதாவது என்னன்னா, என்னால் உடலே முடியல அப்படின்னா கூட நான் அதை எப்படியாவது மருத்துவன் இடத்துல போகணும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்து மீளா துயர் தரினும், எனக்கு எவ்வளோ துன்பங்களை நீங்கள் கொடுத்தாலும் சரி, ஆனால் உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு இந்த பாடப்பகுதியில் சொல்லி முடிச்சிருக்கார். ஆளாய் உனதருளே பார்ப்பன் அடியன். ஆளாய், நீங்கள் எனக்கு எவ்வளோ துன்பத்தை கொடுத்தாலும் உங்களை தவிர எனக்கு வேறு ஆள் கிடையாது. ஏன்னா மருத்துவனை விட்டால் அந்த நோயை சரிப்படுத்த முடியாது. அதற்போல் என்னோட மனவலியையும் என்னோட துன்பங்களையும் நீங்கள் துன்பத்தை கூட கொடுக்கலாம், ஆனால் துன்பத்தையே கொடுத்தாலும் அதை சரி செய்யக்கூடிய நிலை உன்னை தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கு இந்த பாடல் நாம் எடுத்துக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு பாடல் 10 பதிகத்தில் முதல் பாடல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் சிறப்புடையதாக இருக்கும். அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்றவள் தன் அருள் நினைந்து அழும் குழவி அப்படின்னு சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தா, அம்மா குழந்தை தப்பு பண்ணுது. தப்பு பண்ண உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, அதாவது எவ்வளோ கோபத்தால் வர முடியும் அவ்வளோ கோபத்தாலையும் என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய அடிக்கிறாங்க. அந்த குழந்தை மறுபடியும் யாரை நோக்கி போகிறது?
அம்மா அடிச்சிட்டாங்களேன்றதுக்காக வேற ஒருத்தவங்களை தேடி போயிட்டுருக்கா, இல்லை அம்மா அடிச்சிட்டாங்களேன்றதுக்காக அப்பாவையே நாடி அப்பாக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கா? கிடையவே கிடையாது. எப்படி அந்த அரிசினத்தால், அதான் முக்கியமான செய்தி, சிங்கம் போல கோபத்தை கொண்டு அந்த குழந்தையை தாய் போட்டு அடித்தால் கூட அந்த தாய் கடைசியில் யாரை காலை சுத்தோ, யாரை போய் பிடிக்கும், யாரை தேடும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவை மட்டுமே தேடும். இப்போ இந்த உலகத்தில் இந்த கடவுள் அப்படிப்பட்டவர். இந்த தத்துவத்தில் நம்ம கொண்டு வரும்பொழுது பூனையும் கடவுளையும் குரங்கையும் கடவுளையும் நம்ம சொல்லியிருப்பாங்க. அது என்ன பூனை அப்படின்னு சொன்னால், பூனை குட்டியை அது கவி எடுத்துகிட்டு போகும். ஆனால் குரங்கு குட்டி தாயை பற்றி கொள்ளும். முதல்ல நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குரங்கு குட்டி போல இருக்கணும். கடவுளுக்கும் நமக்குமான உறவு என்ன அப்படின்னா குரங்கு குட்டி போல இருக்கணும். நாம் முதலில் கடவுளை பற்றி கொண்டால் அடுத்து பூனை தத்துவத்தை கொண்டு வராங்க. கடைசி நிலையில் கடவுள் எப்படி இருப்பார்னு சொன்னால் நம்மை பற்றி கொண்டு நடக்கக்கூடிய நிலையில் கடவுள் வந்து விடுவார். அப்போ முதல்ல நாம் என்ன பண்ணணும்னா கடவுளை பற்றி கொள்ள வேண்டும். எப்படி பற்றி கொள்ள வேண்டும்? அப்போ குரங்கு தன்னோட தாயை எவ்வாறு பற்றி கொண்டு கிளைக்கு கிளை தாவினாலும் எவ்வளவு தூரங்கள் போய் விழுந்தாலும் அது பற்றி கொண்டு இருப்பது போல நாமும் எவ்வளவு துன்பங்கள் கொடுத்தாலும் பற்றி கொள்ள வேண்டும் என்பது அந்த குரங்கு தத்துவத்திலிருந்து சொல்லப்படுறது. அதற்கு அடுத்த நிலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பூனை தத்துவம் சொல்லியிருப்பாங்க. இது உச்ச நிலை. அதாவது கடவுளை நீங்கள் முழுமையாக நம்பிவிட்டால், அந்த கடவுள் உங்களுக்கு அருள் கொடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, பூனை எப்படி குட்டியை கவிக்கொண்டு செல்கிறதோ அதுபோல கடவுள் நம்மை காப்பார் என்பது அந்த ரெண்டுத்துக்கும் சொல்லக்கூடிய செய்தி. இப்போ இங்கே தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழுமலர் பொழில் சூழ் வித்துவக்கோட்டு அம்மானே, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும் மற்றவள் அருள் நினைந்து அழும் குழவி. அப்போ எவ்வளவு துன்பத்தை கொடுத்தாலும் அந்த சிங்கம் போல கோபமாக இருந்தாலும் அந்த குழந்தை எப்படி அந்த அம்மாவை பற்றி கொண்டு இருக்கிறதோ அதுபோல நீ எவ்வளவு தருத்துயரம், அந்த இடத்துல பாருங்க வினைத்தொகை போட்டிருக்கார். ஏன் வினைத்தொகை போட்டாரு? இன்னைக்கு மட்டும் துன்பத்தை கொடுக்குறாரா கடவுள்? இல்லை, ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு இருக்கார். நாளைக்கு கொடுப்பாரு, அடுத்த நாள் கொடுப்பாரு. அப்படி இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் கொடுக்கக்கூடிய துன்பங்களை கொடுத்தால் கூட உன்னை தவிர, உன் பற்றல்லால், உன்னை பற்றோட தவிர வேற எந்த பற்றும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ முதல்ல சொன்ன பாடலும் இந்த பாடலும் ஒரே பாடல் தான். இதே போல தான் அந்த 10 பாடல்களும் ஒரே செய்தியை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கு. இங்கே வாளால் அறுத்து சுட்ட அந்த மருத்துவரை நாம் எப்படி திரும்ப திரும்ப அவரிடத்துலேயே போகிறோமோ, அவரிடத்துலேயே அன்பை தேடி போகிறோமோ, நம்ம சூடு வச்சுட்டாரேன்றதுக்காக, நம்ம அறுத்தாரே என்பதற்காக அவரை நாம் விட்டு நீங்குவதில்லை. அதுபோல் அம்மா அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறதுக்காக அம்மாவை விட்டு நீங்குவதில்லை. இந்த ரெண்டு நிகழ்வும் எப்படி தன்னிச்சையாக அல்லது வேற வழி இல்லாமல் நடக்கின்றதோ அதே போல கடவுளே உன்னை தவிர எனக்கு வேற வழி இல்லை என்று சொல்வதாக இந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நம்ம அறிவியல் பாடத்திட்டம், அறிவியல் செய்தி, அறிவியல் சம்பந்தமான அறுவை சிகிச்சை தொடர்பான செய்திகளை இந்த பாடலில் கொண்டு வந்ததுனால நம்மோட பாடப்பகுதியில் இந்த கவிதையை வச்சுருக்காங்க. அப்போது வேறு ஆசிரியர்களாக சொல்லலையா? இல்லை. அப்போது வெவ்வேறு புலவர்கள், அந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இதெல்லாம் சொல்லாத விஷயங்களை இவர் சொன்னதுனால இந்த பாடல்கள் நமக்கு தேர்வு செய்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதிலே 10 பாடல்கள் வந்து இன்னொரு பாடல் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காக்கா கப்பலில் மேலே கூம்பு மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கு. கப்பல் கரையோரமாக இருந்துக்கிட்டு இருக்கு. கப்பல் கூம்பு மேலே காக்கா உட்காந்துக்கிட்டு இருக்கு. அந்த கப்பலானது கிளம்ப ஆரம்பிச்சிட்டு இந்த காக்கா மெய் மறந்து அந்த கப்பல்லே உட்காந்துடுச்சு. கப்பலும் நடுக்கடலுக்கு போயிடுச்சு. அப்போ நடுக்கடலுக்கு போன பிறகு அந்த காக்கா விழித்து கொண்டது. திரும்ப கரையை தேடி தேடி வருது. நாலா பக்கமும் தேடி தேடி வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கரை கிடைக்கல. கடைசியில் அந்த கூம்பிலேயே அது குடிகொண்டது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுபோல் கடவுளே உன் எல்லா இடத்துக்கும் போகிறேன், எந்த இடத்துலையுமே எனக்கு நிம்மதி கிடைக்கல. எனக்கு நிம்மதி கிடைச்ச ஒரே இடம் உன்னோட சன்னதி, உன்னோட அருள் என்று சொல்லி அந்த பாடல் முடிச்சிருப்பார். அதே வரிசையில் வரக்கூடிய இந்த பாடலும், அப்போ துன்பங்கள் பல கொடுத்தாலும் உன் மீது அன்பு வைத்து நான் உன் பற்றை தவிர வேறு பற்றை நான் தேட மாட்டேன் என்பதாக இந்த செய்தி வந்திருக்கு. இந்த பாடப்பகுதியிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எவ்வளவு துன்பங்கள் கொடுத்தாலும், இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆசிரியர் துன்பத்தை கொடுத்துட்ருக்காரு, பாடம் நடத்திட்டாரு, கேள்வி கேட்டுட்டாரு, பாடம் படிக்க சொல்கிறாரு. அப்போ பாடம் படிக்க சொல்லி துன்பத்தை கொடுத்தால் கூட இந்த மருத்துவனுக்கு இணையானவர்கள் ஆசிரியர்கள். மருத்துவன் அறுத்து உன்னோட உடலை சரி செய்வது போல உன்னோட மனதை அறுத்து அதில் இருக்கக்கூடிய கெட்ட தீய எண்ணங்களை நீக்கி மனதை சரி செய்கிறார். அதற்காகவே அந்த பாடப்பொருளை புகுத்துவது, பாட செய்தியை சொல்வது, பாடத்தை படிக்க செல்வது செய்வது, திரும்ப எழுத செய்வது, இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஆசிரியர் என்பவனும் ஒரு மருத்துவன். ஆசிரியர், இந்த மருத்துவர் உடலை கீறி அந்த சுத்தப்படுத்துகிறாரு, இந்த ஆசிரியர் மனதை கீறி சுத்தப்படுத்துகிறாரு. மனதில் தீய எண்ணங்கள் இருந்தால் தீயவனாக மாறிவிடுவாய் என்பதற்காக அந்த புதிய புதிய செய்திகளை சொல்லி, அந்த புதிய புதிய கருத்துக்களை சொல்லி உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கார். அப்போது துன்பத்தையே கொடுத்தாலும், நீங்கள் நினைக்கக்கூடிய துன்பம் எது அப்படின்னு சொன்னால் படிக்கிறது அப்படின்னு சொல்ல, அந்த படிக்கக்கூடிய துன்பத்தையே அவர் கொடுத்தாலும் எதற்காக கொடுக்கிறார் என்றால் உன் வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவராக அந்த ஆசிரியர் இருப்பதனால திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருக்கார். அப்போது நம்மோட பாடப்பகுதியில் வரக்கூடிய இந்த செய்தி அறுவை சிகிச்சையை மையமாக கொண்டு சொல்லப்பட்டிருந்தாலும் கடவுளை நாம் நம்ப வேண்டும், கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும் என்ற செய்தியையும் இதற்குள்ளாக வைத்திருக்கிறது. இந்த ரெண்டு செய்தியிலிருந்து நாம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, ஆசிரியர்களும் இந்த மருத்துவர்கள் போலவே அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளையும் சொல்லக்கூடிய செயலையும் நாம் செய்து முடிக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த பாடப்பகுதியிலிருந்து உணர்ந்து கொள்ளணும். இந்த பாடல் மனப்பாட பாடல் என்பதால் திரும்ப ஒரு தடவை நான் அதை அசைபிரித்து படித்து காட்டுகிறேன். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளாய் உனதருளே பார்ப்பன் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை திரும்ப திரும்ப அசைகள் பிரித்து அழகாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படிக்கிறதுக்கும் எளிமையாயிடும். இதில் இன்னொரு குறிப்பு சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த வித்துவக்கோடு எங்கே இருக்குது? இந்த வித்துவக்கோடு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கேரள மாநிலத்தில் இருக்குது. அப்போ இங்கேருந்து அங்கே போய் பாடினாரா? அப்போது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நம்ம தமிழ்நாட்டில் தான் பாடணும், கேரளாவில் தான் பாடணும் அப்படின்ற வரையறை கிடையாது. அந்த தெய்வங்கள், அதாவது சமய குறவர்களாக இருந்தால் சிவன் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவதலங்களுக்கு சென்று பாடல்களை, திருமுறைகளை பாடுவது, பாடல்களை பாடுவது. அதே போல் ஆழ்வார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 108 திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 108 வைணவ திருத்தலங்களுக்கு சென்று அந்த பாடல்களை பாடியிருக்காங்க. அந்த வகையில் இது கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வித்துவக்கோட்டை இறைவன் மீது பாடப்பட்ட ஒரு செய்தியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் திரும்பவும் அந்த ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாடல்களை வரி வரியாக படிங்க. தயாரிப்பாளர்கள் அந்த அசையை பிரித்து நமக்கு பாடப்பகுதியில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பாடம் மாணவர்கள் படிக்கக்கூடியது ஆசிரியர்களே இல்லாத நிலையில் கூட மாணவர்கள் படித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதில் இருக்கக்கூடிய அசை அந்த சொற்களை பிரித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த புலவர்கள் தான், புலமை பெற்றவர்கள் தான் அதை படிக்கணும் அப்படின்றது இல்லாமல் அதை எல்லாரும் படிக்க முடியும், படிக்க தெரிஞ்ச எல்லாராலையும் படித்து பொருள் தெரிஞ்சுக்க முடியும், அந்த பாடல்களை அசை பிரித்து படிக்க முடியும் என்ற நிலையை பார்த்து அதை பிரிச்சிருப்பாங்க. வாளால் அறுத்து என்ற சொல்லை வாளால் அறுத்து அப்படின்னு மாற்றி வச்சுருக்காங்க. சுடினும் மருத்துவன் பால், பால் என்பது இந்த இடம், மருத்துவன் இடத்தில் வேற்றுமை தொகை வந்து இருக்குது. அப்போது பாடல் எழுதும்போது இலக்கணங்களையும் புகுத்திருக்காங்க அப்படின்ற செய்தியை நம்மளால் உணர முடியும். அந்த இலக்கண குறிப்பு எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பாடப்பகுதி செய்யுள் பகுதி வந்திருக்கோ அந்த செய்யுள் பகுதியில் மட்டும்தான் இலக்கண பகுதிகள் இருக்குது. அப்போ நம்ம பேசும்போது இலக்கணம் இல்லையா அப்படின்னு சொன்னால் இலக்கணங்கள் பெரும்பாலும் விரவி இருக்கிறதுனால அதை எடுக்க முடியல. பாடல் பகுதின்றதுனால அந்த பாடல் பகுதியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் மருத்துவன் பால், பால் என்பது இடப்பெயரில் வரக்கூடிய வேற்றுமை உருபாக அங்கே வந்திருக்கு. மாளாத காதல் நோயாளன், மாளாத காதல் நோயாளன், நோயாளன் எப்பயுமே மாளாத தான் இருந்துட்டு இருப்பான், அடுத்தவனோட உதவியை தான் தேடி போயிட்டு இருப்பான். அந்த வகையில் தான் அது அந்த மாளாத என்ற வார்த்தையை கூட அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கார். கவிஞர்கள் பார்த்தா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வார்த்தைகளும் சரியான இடத்துல பொருத்தி வைப்பாங்க. அவங்களுக்கு இலக்கணமும் பார்த்தாகணும், அதே நேரத்தில் அந்த சொற்கள் அந்த இடத்துல வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றதை பார்த்தாகணும். அப்போ மாளாத காதல் நோயாளன் இந்த பாடப்பகுதியில் வினாக்கள் எப்படியெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த அறிவியல் சம்பந்தத்தோட இந்த மருத்துவத்தை சேர்த்து இந்த இறைவனுக்கும் மருத்துவ செய்திக்கும் இறைவனுக்கும் உடலியல் கூற்றுக்கும் என்ன சம்பந்தம் என்ற வகையில் கேள்விகள் அமையலாம். அது மட்டும் இல்லாமல் குலசேகர ஆழ்வார் அறிவியல் செய்தியாக கூறுவன யாவை, அதாவது பக்தி இலக்கியத்தில் அறிவியல் செய்தியாக அவர்கள் கூறுவன யாவை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கு அடுத்தது மருத்துவனுக்கும் அன்புக்கும் மான தொடர்பை விளக்குக. மருத்துவனிடத்தில் அன்பு இருக்குது, அந்த அன்பின் காரணமாக தான் நான் நம்மளோட நோய்களை குணமாக்குறான் என்ற செய்திகளை சேர்த்து மருத்துவரிடத்தில் கொள்ளும் அன்பு எத்தகையது, இதுபோல் வினாக்களை நமக்கு திரும்ப திரும்ப கேட்கலாம். வெளிப்படுத்தும் பாடல்களின் மூலமாக நம்மால் உணர முடிகின்றன. ஆக இந்த 4000 திவ்ய பிரபந்தம் என்பது 12 ஆழ்வார்கள் எழுதிய நூல்கள் எனினும் முழுவதுமே அதில் 10 அவதாரங்களையுமே குறித்து பாடப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, 8ஆம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை 600085. தொலைபேசி எண் 7824015000.